الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த அதே நாளிலே ஆண்டிற்கு 12 மாதங்கள் என்பதாகவும், அந்த 12 மாதங்களிலே 4 மாதங்கள் சங்கைக்குரியவை, சிறப்பிற்குரியவை, கண்ணியத்திற்குரியவை என்பதாகவும் அல்லாஹு தஆலா ஆண்டிலே 4 மாதங்களை தேர்வு செய்து அல்லாஹ் திருமறையிலே அதை பதிவு செய்திருக்கின்றார். அல்லாஹு தஆலாவால் ஆண்டிலே 4 மாதங்கள் என்று தேர்வு செய்யப்பட்ட அந்த புனிதமிகு சீர்மிகு மாதங்களிலே ஒன்றான கண்ணியத்திற்குரிய ரஜபுடைய மாதத்தின் முதல் ஜும்மாவிலே ஜும்மா தொழுகைக்காக வேண்டி நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம்.
இந்த ரஜபுடைய மாதம் என்பது அல்லாஹு தாலா இந்த உலகை படைக்கும் பொழுதே சிறப்பித்து வைத்து விட்டதின் காரணத்தினாலே என்னவோ, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமிக்கு விஜயம் செய்வதற்கு முன்பாகவே மக்கத்து குஃபார்கள் அவர்களுக்கு மத்தியிலே 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியிலே கொலை பழி தீர்க்க கொலையாளிகளை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய பழி தீர்க்கும் மனிதர்களாக இருந்தாலும் கூட ரஜபுடைய மாதம் வந்துவிடுமேயானால் இது இறைவனுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்திலே சண்டை சச்சரவுகள் கூடாது, இந்த மாதத்தில் யாரையும் பழி தீர்த்து விடக்கூடாது, கடவுளுடைய அல்லாஹுடைய கோபம் நம்மில் ஏற்பட்டுவிடும் என்ற அச்சத்தோடு வாழ்ந்தார்களே, அப்படிப்பட்ட ஒரு மாதம் ரஜபுடைய மாதமாக இருக்கும். எனவேதான் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ரஜபுடைய மாதம் வந்துவிடுமேயானால் அதன் முதல் பிறையை பார்த்த நேரத்திலே இருந்து எல்லா தொழுகைகளிலேயும் எல்லா நேரங்களிலேயும் எல்லா துவாக்களிலேயும் இந்த துவாவையும் சேர்த்து கேட்பார்கள் என்று ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள். நமக்கெல்லாம் தெரியும், நாமும் அந்த துவாவை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபுடைய மாதத்திலும் ஷாபானுடைய மாதத்திலும் பரக்கத்து செய்வாயாக, ரமலானை எங்களுக்கு முழுமையாக எங்களுக்கு கிடைக்க வைத்து அந்த ரமலானுடைய முழு பலனையும் பெற்று உன்னுடைய அருளை பெறக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக என்ற பொருள்பட்ட துவா. அப்போ ரமலானை பெறுவதற்காக வேண்டி முந்தைய 2 மாதங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே பரக்கத்தை வேண்டினார்கள். நாம் நினைப்பது போன்று பரக்கத்து பரக்கத்து என்று சொன்னால் காசு பணம் நிறையா இருந்தால் பரக்கத்து என்பதாக அல்ல. பரக்கத்து என்று சொன்னால் இஸ்லாமிய பார்வையிலே ஒரு காரியம், அது எந்த காரியமானாலும் ஒரு செயல்பாடு, ஒரு வேலை, அதே மாதிரி நாம் நினைக்கக்கூடிய நினைப்புகள், நம்முடைய எல்லா செயல்பாடுகளிலேயும் நாம் நினைத்தது சரியாக 100க்கு 100 நடந்து விட்டது. காசு பணம் மட்டுமல்ல, உடல் நலம் பரக்க, அதுவும் ஒரு பரக்கத்.
அதே மாதிரி நம்முடைய வேலை வாய்ப்புகளிலே நமக்கு நாம் நினைத்து போனது நடக்குகின்றது, பரக்கத். இப்படி எந்த காரியமானாலும் அனைத்திலும் பரக்கத்துகள் தேவை. பரக்கத்து இல்லாமல் நிறைய எல்லாம் இருக்குகின்றது, நாம் நினைத்த காரியம் அதில் நிறைவு பெறவில்லை, குறையாகவே இருக்குகின்றது, எடை எடுத்தாலும் சரிபடவில்லை, முடிவு சரியாக அமையவில்லை என்று சொன்னால் அது அந்த காரியம் பரக்கத் இல்லாமல் போய்விட்டதாக பொருள். அதே நேரத்திலே நாம் நினைத்தது சரியாக நடந்தது, அல்லாஹ் அது நடத்தி கொடுத்தான் என்று சொன்னால் அதில் பரக்கத்து இருக்குகின்றது. அப்போ பரக்கத்தை குறித்து நமக்கு ஹதீஸ்களிலே வரக்கூடியது என்ன? அல் பரக்கத்து மினல்லாஹ். நீங்கள் எதை விரும்புகின்றீர்களோ, எந்த செயல்பாடுகள் உங்களுக்கு நிறைவு பெற வேண்டும் என்பதாக நீங்கள் நாடுகின்றீர்களோ அது அல்லாஹ்வுடைய கையிலே தான் இருக்குகின்றது. அல்லாஹ்வுடைய அந்த பரக்கத்து இருந்தால் மட்டும்தான் முடியும் என்பதனை நமக்கு மார்க்கம் சொல்லிக் கொடுக்குகின்றது. பரக்கத் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 மாதத்துக்கு முன்னாலே கேட்டாங்க, ரஜபிலும் எங்களுக்கு பரக்கத்து செய்யி, ஷாபானிலும் செய்யி, ரமலானை எங்களுக்கு பெறக்கூடிய வகையில் ஆக்கி வை. ஒரு கேள்வி வரலாம், இப்போ ரஜபுலையும் ஷாபானில் பரக்கத்து இருந்தால் போதுமா, ரமலானில் பரக்கத்து வேண்டாமா என்று ஒரு கேள்வி வரலாம். அதில் பரக்கத்தை ரமலானில் கேட்கல, ஷாபான்லேயும் ரஜபுலையும் தான் கேட்கப்படுது. அதற்கு என்ன பதில் என்று சொன்னால், ரமலான் தான் குறிக்கோள் நமக்கு. அந்த ரமலானுடைய மாதம் இருக்குகின்றது, அது ஏற்கனவே ஷஹருன் முபாரக்குன், பரக்கத்து செய்யப்பட்டு விட்ட மாதம் அது. ரமலானுடைய மாதம், அதற்கு ஒரு பேர் என்னங்க, ஷஹருல் முபாரக், பரக்கத்து செய்யப்பட்டு விட்ட மாதம். அது பரக்கத்தான மாதம். அதை பெறுவதற்கு உண்டான வழிவகைகளெல்லாம் எங்களுக்கு பரக்கத்தாக அமைய வேண்டும் என்பதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடியது. இதற்காகத்தான் சஹாபா பெருமக்கள் அவர்கள் வாழும் காலங்களிலே அந்த ஈமானுக்கு பிறகு எத்தனை ரமலானை சந்தித்தோம் என்பதுதான் வாழ்க்கை அவர்களுக்கு. எனவேதான் அவர்கள் ரமலானுடைய மாதத்திற்காக வேண்டியே வாழ்ந்தார்கள். எதுஊனல்லாஹ கப்ல சித்தத் அஷ்ஹுரின் அன் யுபல்லிகஹும். ரமலான் வருவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பாகவே துஆ கேட்க ஆரம்பித்து விடுவார்களாம். யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த ஆண்டு ரமலானை நசீபாக்கி கொடு என்பதாக ரமலான் வருவதற்கு 6 மாதங்களுக்கு முன்பாகவே அல்லாஹ்விடத்தில் கேட்பாங்க. ரமலான் கிடைத்து விட்டது, முழுமையாக அமல் செய்து விட்டோம் என்று அப்பாடா என்று சந்தோஷமாக இருப்பதில்லை. அதற்கு பிறகு 6 மாதங்கள் துஆ செய்வார்களாம்.
எதுவும் அல்லாஹ சித்தத அஷ்ஹுரின் ஐ யக்பல அமலுஹும், அவர்களுடைய அமல், அந்த ரமலானில் செஞ்ச அமலை யா அல்லாஹ் நீ முழுமையாக கபூல் செய்துக்கோ, எங்கள் துவாவை எல்லாம் ஏற்றுக்கொள், நாங்கள் எதையெல்லாம் கேட்டோமோ அதை கொடுத்துரு, எங்களுடைய எந்த தொழுகையும் நீ வீணாக்கிடாத, எல்லாத்தையும் நீ கபூல் செஞ்சுக்கோ என்பதாக 6 மாதம் ரமலானில் செய்த அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ சஹாபாக்களுடைய வாழ்க்கை ரமலானுக்காகவே வாழ்ந்தார்கள் என்பது நாம் சரித்திரங்களிலே பார்க்கின்றோம். ஆக ஒரு முஃமினுடைய நோக்கம், குறிக்கோள் ரமலானை கிடைக்க பெறுவது. அதற்கு முன்பாக அல்லாஹு தஆலா அதை கிடைப்பதற்குண்டான வழிவகைகளை சரியாக அமைத்து கொடுப்பதுதான் பரக்கத்து. இப்போ பார்த்தோம், நம்ம நினச்சிக்கிட்டு தான் இருந்தோம், வருஷம்னு பிறந்தா ஆடி போனால் ஆவணி வரத்தானே வேணும், சித்திரை போனால் வைகாசி வரத்தானே வேணும், வரிசையாக வரும் தானே, வரும் தான். ஆனால் அதில் கிடைக்க வேண்டியது முழுசாக கிடைக்குமா? அதில் கிடைக்க எதை எதிர்பார்த்தீங்களோ அது முழுசாக உங்களுக்கு கிடைச்சிச்சா என்று சொன்னால் கிடைப்பதற்கு அல்லாஹ்வுடைய அருள் வேண்டும், அல்லாஹு தாலாவுடைய அந்த பரக்கத்து வேணும். அப்படித்தான் நினச்சிட்டு இருந்தாங்க. உலகம் தோன்ற காலத்தில் இருந்து, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்து ரமதான் வரும், தொழுகணும், நோன்பு வைக்கணும் நினச்சிட்டு தானே இருந்தாங்க. எது வரைக்கும் அந்த எண்ணம் சரியாக தெரிந்தது? 2019 வரைக்கும் ஓரளவு வாழ்ந்தவங்களுக்கு அப்படித்தான் இருந்தாங்க, நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. 2019 குறிப்பாக 2020க்கு இல்லை யாரெல்லாம் வாழ்ந்தார்களோ, வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். எப்பா அல்லாஹ் கொடுக்காம, அல்லாஹ் நினைக்காம, அல்லாஹு தாலா அதற்காக ராகத்தை கொடுக்காம நிச்சயமா எந்த அமலும் செய்ய முடியாதுடாப்பா. விளங்கணுமா இல்லையா? கண்ணால் பார்த்தோமா இல்லையா? 2020 இப்படித்தான் ரஜப் மாதம் வந்தது, எல்லாம் துவாலாம் கேட்டோம் தான். அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செஞ்சானா? ஏதோ நம்முடைய குறைகளின் காரணமாக அந்த 2020 ரஜபிலே கிடைக்க வேண்டிய அந்த மேராஜ் இரவை நாம் சந்திக்க முடியவில்லை. ஷாபான் மாதம் வந்தது, பராத் இரவை நாம் சந்திக்க முடியவில்லை. ரமலான் மாதம் வந்தது, எல்லா பள்ளிவாசலையும் பூட்டு. ஒரு கிராமத்தில் அல்ல, ஒரு சின்ன ஊரில் இல்லை, ஒரு மாநிலத்தில் மட்டுமல்ல, ஒரு நாட்டிலே மட்டுமல்ல, மொத்த உலகமும், ஒட்டுமொத்த உலகமும் மூடப்படுகின்றது. காபத்துல்லா உட்பட, மஸ்ஜித் நபவி உட்பட.
மஸ்ஜிதுல் அக்ஸா உட்பட எல்லா பள்ளிவாசலையும் போட்டுங்க. எந்த பாங்கு சொல்லக்கூடாது, எந்த தொழுகையும் தொழுகக்கூடாது. இருந்துச்சா இல்லைங்களா? உலகம் பார்த்துருந்துச்சா? யாராவது சிந்திச்சு பார்த்துருப்போமா? நினச்சி பார்த்துருக்க முடியுமா? இப்படியெல்லாம் ஒரு காலம் வரும், நேரம் வரும், பாருங்க. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வமா தஷாஊன இல்லா யஷா அல்லாஹ். நான் நினைக்கிற தாயா நடக்கும். காலம் வரும் போவோம். உன் பள்ளிவாசல் பக்கம் நீ வர முடியாது, உனக்கு அந்த நன்மையை கிடைக்க விட முடியாது. தடுத்தானா இல்லையா? ரொம்ப பேர் நினச்சிட்டு இருந்தாங்க இந்த வருஷம் ரம்ஜானுக்கு பள்ளிவாசலுக்கு போகலான்ட்டு. ஹயாத்தே எல்லாம் எடுத்துட்டான், திடீர்னு வியாதிகளை கொடுத்தான். ரொம்ப பேர்கள் ரொம்ப ஆசையாக இருந்தாங்க, பெருநாள் வரும், ரம்ஜான் வரும், லைலத்துல் கத்ர் வரும், எல்லாம் நினச்சிட்டு தான் இருந்தாங்க. ரொம்ப பேர்கள் எல்லாம் அழைச்சிக்கிட்டான், கண்ணால் பார்த்தோம். அது மட்டுமா, மூத்தா போனவங்களை போய் அடக்கிறதுக்கு போக முடியல, பார்க்க போக முடியல, தொடக்கூடாது, கிட்ட போகாத, கழுகக்கூடாது, வரக்கூடாது, எத்தனை கண்டிஷன்களை எல்லாம் பார்த்தோம். அப்போ என்ன, எல்லாவற்றிலும் பரக்கத்துகள் எடுபட்டு இருந்தன, குறைஞ்சு போச்சு. அல்லாஹ் அங்கே பரக்கத்து செய்ய இல்லை. அதனால தான் நீங்கள் ஏதோ ரஜ மாதம் வந்துருச்சு, அடுத்த போல் ஷாபான் மாதம், அப்புறம் ரம்ஜான் மாதம், அப்படியே நம்ம வந்து பெருநாள்லாம் கொண்டாடலாம் என்பதாக எதையும் கொண்டாட முடியாது. பெருநாளைக்கு கூட பள்ளியாச பக்கம் போகல அந்த வருஷம் தெரியுமில்ல, எல்லாரும் வீட்டில் உட்காந்து கிடந்தோம். எல்லாரும் மசாலா கேட்குறாங்க, எப்படி பெருநாள் தொழுகிறது ஹஜித்து? பெருநாளை போய் வீட்டில் தொழ முடியுமா? எப்படி தொழுகிறது? எப்படி குத்பா ஓதுறது? இப்படியெல்லாம் புது புது மசாயில்களை சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டத்திற்கு, ஒரு இக்கட்டான ஒரு நேரத்திற்கு நாம் ஆளாகி போனோம். என்ன காரணம்? அங்கு பரக்கத்துகள் இல்லை, அல்லாஹ் எடுத்துட்டான். எனவேதான் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் சொல்லியிருப்பான் போல் இருக்கு அல்லாஹ் அவர்களுக்கு. இதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டி கொடுத்தான். கியாமத் வரைக்கும் என்ன நடக்கும் போது என்பது அவர்கள் அறிவார்கள், அல்லாஹ் அறிய வச்சிருந்தான். அதனால தான் ரம்ஜான் சொல்லி சும்மா வந்துடாது, உங்களுக்கு ஷாபான் பராத்தெல்லாம் சும்மா லேசாக கிடைக்காது, அதை கேளுங்க அல்லாஹ்கிட்ட, அல்லாஹ்ட்ட கேட்டு பெறுங்கள் என்பதைத்தான் நமக்கு சொல்லி கொண்டிருக்கின்றது. அல்லாஹும்ம பாரிக்லனா, எங்கள் ரஜப் மாதம் வந்துருச்சு, எங்களுக்கு ரஜப் மாதத்தில் பரக்கத்து செய்யி, எங்கள் உடம்புல நீ வந்து நல்ல ராகத் கொடு, எங்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடு, எங்களுக்கு நல்ல ஈமானை கொடு, எங்களுக்கு காசு பணங்களை சிறப்பித்தா, நாங்கள் ரம்ஜான் நல்ல தர்மமெல்லாம் செய்யணும் என்ற இந்த எல்லா சிந்தனைகளிலும் பரக்கத்துகளை உண்டாக்குவதற்காக வேண்டி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னைக்கே கேட்க சொல்லிட்டாங்க. அது கேட்டு தான் ஆகணும். அப்படிப்பட்ட சிறப்புகளை உள்வாங்கி இருப்பது தான் இந்த ரஜபுடைய மாதம். இந்த ரஜபுடைய மாதத்தை பொறுத்த மார்க்கத்திலே பல சிறப்புகளை கூறுவார்கள். ரஜபுடைய மாதத்திற்கு பல வகையான சிறப்புகள் சொல்லப்படும். என்னன்னு கேட்டால், 12 மாதங்களை சாதாரணமாக 4 பருவ காலங்களாக வச்சுருக்கோம். வச்சுருக்கிறோமா இல்லை? 4 பருவ காலங்கள்: வெயில் காலம், மழை காலம், இலையுதிர் காலம், குளிர்காலம்னு சொல்லுவோம். ஒவ்வொரு பருவத்துக்கும் 3 3 மாதம் வச்சுருக்கோம். 3 மாதங்கள் கொண்டது ஒரு பருவ காலம், நம்ம சொல்ல படித்தது தான். அப்போ 4 பருவங்கள் உலகத்தில் நடமாட்டத்தில் பழக்கத்தில் இருக்குது. இதே மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு என்ன செய்கிறான்னு கேட்டால், தன்னை ஈமான் கொண்ட நல்லடியார்கள் அவர்களுடைய ஈமானுக்கு புறம்பாக நப்சுக்கு, ஷைத்தானுக்கு அப்படி இப்படி வழிபட்டதின் காரணத்தினாலே ஈமான் இருந்தும் பல வகையான சிறிய பெரிய குற்றங்களை செய்து பாவிகளாக இருக்குகின்றார்கள். அவர்கள் என்னுடைய அருளை பெற வேண்டும், என்னுடைய நியமத்தை பெற வேண்டும், என்னுடைய பாவ மன்னிப்பை பெற வேண்டும். அதை அவர்களிடத்தில் கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் எல்லாத்தையும் நான் அழிச்சிருவேன், எல்லா பாவத்தையும் எடுத்துருவேன் என்பதற்காக வேண்டி என்று சில பருவ காலங்களை எல்லா வருஷத்தில் ஆக்கி வச்சிருக்கிறான். எப்படி 3 மாசங்கள் கொண்டது ஒரு பருவம்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அவனுடைய ஏற்பாட்டிலே அருள் இறங்கும் பருவ காலமாக ஒரு 3 மாதத்தை வச்சிருக்கிறான். வருஷத்தில் 4 மாதங்கள் அல்லாஹ் சிறப்பாக்குனது. அதே மாதிரி வருஷத்தில் 3 மாதங்கள் அருளை அதிகமாக இறக்கப்படக்கூடிய பருவ காலங்கள், அல்லாஹ்வுடைய அருள் அதிகமாக இறங்கக்கூடிய பருவம். ஒன்று ஒன்றுக்கு ஒரு பருவ காலம் இருக்கு இல்லையா? அறுவடை மாம்பழ சீசன்னு சொல்லுவோம், வியாபார சீசன்னு சொல்லுவோம். நல்ல சீசன் இப்போ தான் நடக்கும். அந்தந்த வியாபாரிகள் ரெடி ஆகிடுவாங்க அந்தந்த பருவ காலத்துக்கு. அப்போ விவசாயிகளுக்குன்னு ஒரு சீசன் இருக்குது. இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய அருளை, மகஃபிரத்தை, பரக்கத்தை, இம்மை மறுமையினுடைய சிறப்பை, ஆகிரத்தை, நரக விடுதலையை யாரெல்லாம் அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்குகிறார்களோ, ஈமான் இருக்கும் நிலையில், ஈமான் இல்லாதவங்களை பற்றி பேச்சு இல்லை, ஈமானும் இருக்குது, இப்படிப்பட்ட அடா செயல்கள் எல்லாம் எங்கிட்ட நிறையா இருக்குது, இவைகளையெல்லாம் யாரெல்லாம் நீ பார்க்காத, என்னை நீ மன்னிச்சிரு என்று அடியார்கள் கையேந்தும் பொழுது அல்லாஹ் அருள் செய்வதற்காக வேண்டி என்று 3 மாதங்களை அருள் இறங்கும் பருவகாலமாக வச்சிருக்கிறான். அந்த 3 பருவ காலங்களுடைய தலைவாசல் எது என்று பார்த்தால் அதுதான் ரஜபுடைய மாதம். அல்லாஹ்வுடைய அருள் இறங்கக்கூடிய பருவ காலங்கள் 3 மாதம். அந்த 3 மாதத்துடைய தலைவாசல் எதுங்க?
இந்த ரஜபுடைய மாதம், அடுத்து ஷாபானுடைய மாதம், அடுத்து ரமதானுடைய மாதம், இந்த மூணு அல்லாஹ்வுடைய அருள் இறங்கக்கூடிய பருவ காலங்கள் துவங்கிடுச்சு இப்போ. அப்போ இந்த 3 மாதத்தை சிறப்பாக்குவதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்கிறான்? ஒவ்வொரு மாதத்திலும் இந்த 3 மாதங்களிலும் 3 சிறப்பான இரவுகளை விசேஷமாக வச்சிருக்கிறான். மற்ற மாதங்களெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை. இந்த 3 மாதத்துலேயும் 3 சிறப்பான இரவுகள். ரஜப் மாதம் வந்துச்சா 27வது இரவு நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா இந்த பூமியிலிருந்து இந்த உயிரோடும் உடலோடும் இதே நிலையில் அவர்களை அழைத்து சென்று அவனோடு சந்திக்க வைத்து பேசி இந்த உலகத்திற்கு திருப்பி அனுப்பிய அந்த நாள், அந்த இரவு இந்த ரஜப்ல தான் வச்சிருக்கிறான். அதே மாதிரி ஷாபான் மாதத்தினுடைய 15வது இரவு அடியார்களுடைய பாவங்களை அப்படியே போக்கிட்டு அவர்களை சிறப்பாக்குவதற்காக அல்லாஹ் வாக்களிக்கப்பட்ட சிறந்த இரவு ஷாபானுடைய 15வது இரவு. ரமதானில் 27வது ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அப்போ 1000 மாதங்களை விட சிறந்த இரவு. இப்படி இந்த 3 இரவுகளை இந்த 3 மாதங்களையும் வைத்து இந்த 3 மாதங்களையும் அடியார்களுக்கு அல்லாஹு தஆலா அருளை வழங்குவதற்காக வேண்டி என்று இதை ஒரு நன்மையின் பருவ காலங்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றானே, அதற்கு தலைவாசல் தான் ரஜபுடைய மாதம். இது ஒரு சிறப்பு ரஜபுக்கு. இன்னும் என்ன சிறப்புன்னு கேட்டால், நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியில் பார்த்தோம்னா 2 உயர்ந்த சிறப்புகள் இருக்கின்றது. வரலாற்று ஆசிரியர்கள் கூறுவார்கள், நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நூரே முகம்மதி ஜோதியாக வச்சிருந்தான் அல்லாஹ். அந்த நூரே முகம்மதியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையார் அப்துல்லா அவர்களுடைய வழியாக ஆமினா அம்மா அவர்களுடைய வயிற்றிலே கருவாக விதைத்தது. கருவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதித்தது இந்த ரஜபுடைய மாதத்தில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கருவாக அல்லாஹ் ஆமினா அம்மா வயிற்றுல போட்டது, வச்சது ரஜபுடைய மாதம். அப்போ வந்து ரபியுல் அவ்வலில் பிறக்கிறாங்க. அந்த சிறப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகையில் ரஜபுடைய மாதம் கருவாக ஆனார்கள், கருவிலே வைக்கப்பட்டார்கள். அடுத்து பெருமானார் சிறப்பில் சிறப்பில் தெரிஞ்சதுதான், அதுதான் மேராஜே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான்.
இதுக்கப்புறம் என்ன சிறப்புன்னு பார்த்தா வரலாறுகள் எழுதுவாங்க. இஸ்லாமிய வரலாறுகளிலே மிக முக்கியமான அம்சம் என்பது இந்த உலகமே அதிசயித்து பார்க்கக்கூடியது ஹிஜ்ரத். ஹிஜ்ரத் இருக்குகின்றது அவ்வளவு பெரிய சிறப்பு உண்டான அமல். அதற்கு நிகராக ஒருத்தருக்கு நன்மை கிடைக்க முடியாது. தன்னுடைய பிறந்தகத்தை விட்டு, தன்னுடைய சொத்து சுகங்களை விட்டு, வீடு வாசலை விட்டு, கட்டிய துணியோடு அல்லாவுக்காக வேண்டி அப்படியே புறப்பட்டு போனார்கள் அல்லவா? இது யாருக்கு வரும்? யாருடைய கல்விலே இந்த உலகம், உலகில் உண்டான வஸ்துக்கள் எல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை அல்லாவுக்கு முன்னால் எந்த நிலை யாருக்கு வரும்? அவங்களுக்கு தான் வரும். எனவேதான் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. லா ஹிஜ்ரத்தை பாதல் ஃபதஹ்னாங்க. இந்த ஃபதஹ மக்காவுக்கு அப்புறம் ஹிஜ்ரத் என்பது கிடையாது, அதோட முடிஞ்சு போச்சு. அந்த சிறப்பு காலமெல்லாம் பெற முடியாது, அவ்வளவு உயர்வு. மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ்லல் ஹிஜ்ரத்து, ஹிஜ்ரத்துடைய சவாபு மட்டும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று இல்லை என்று சொன்னால் நான் மதினாவாசிகளில் ஒருவனாக பிறந்திருப்பேன். நான் ஒரு முஹாஜிராக இருந்து அந்த பலனையும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் என்னை மக்காவில் படித்து என்னை ஹிஜ்ரத் செய்ய வச்சு என்னை ஒரு முஹாஜிராக ஆக்குனா என்றாலும் நான் மதினாவை விரும்புகின்றேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஹிஜ்ரத்துக்கு அவ்வளோ சிறப்பு. இந்த ஹிஜ்ரத்துடைய வரிசையில் முதலாவதாக மக்காவிலே, அது வரைக்கும் யாரும் ஹிஜ்ரத்தெல்லாம் போகலை. அப்போ ஸல்லல்லாஹு ஆரம்ப காலத்தில் அந்த 10 வருஷத்துக்குள்ளே ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால், மதினாவுக்கு வருவதற்கு முன்பாக அங்கே பெரிய சிரமம், கஷ்டம், வாழ முடியல. அப்போ முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட ஒரு 40 பேருக்குள்ள உண்டான ஒரு குழுவினர்களை அபிசீனியாவுக்கு அனுப்பிச்சு வச்சாங்க. ஹிஜ்ரத் செஞ்சீங்க அங்கே போங்க. நம்ம அடிக்கடி பயான்களில் அந்த அபிசீனியா வரலாறுகளை கேட்டிருப்போம். அப்போது இஸ்லாத்திலே முதலாவதான ஹிஜ்ரத் நடைபெற்றது இந்த ரஜபுடைய மாதத்தில். அதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், தஹ்வீலுல் கிப்லா, கிப்லா மாற்றப்பட்டது. அப்போ இஸ்லாமிய சட்டத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அவன் எதை விரும்புவானோ அதை மாற்றி அமைக்க சக்தி படைத்தவனாக இருக்கின்றான் என்பதற்கு ஒரு ஆதாரமாக அல்லாஹ் போட்ட ஒரு சட்டத்தை அல்லாஹ் மாற்றிட்டான். அப்படி மாற்றப்பட்ட ஒரு செயல் நடந்தது இந்த ரஜபுடைய மாதத்தில். என்ன சட்டம்னு சொன்னால், மதீனாவுக்கு போனதுக்கு பிறகு மதீனாவிலே நிறைய யூத கிறிஸ்தவர்கள் எல்லாம் இருந்தாங்க. அப்போது மதீனாவுக்கு போனதுக்கு அப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்லிட்டான், நீங்கள் காபத்துல்லாவை பார்த்தெல்லாம் தொழுகக்கூடாது, நீங்கள் அங்கே மதீனாவில் தொழுக வேண்டியது இடம் கிபிலா உங்களுக்கு பைத்துல் முகத்தஸ் தான். எல்லாம் பைத்துல் முகத்தஸ் பார்த்து தான் தொழுகணும்னு சட்டம் போட்டான். அப்போ மதீனாவுக்கு போனதில் இருந்து நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 17 மாதம் எங்கே பைத்துல் முகத்தஸ் நோக்கி தான் தொழுகிறாங்க, தொழுதுட்டு இருக்கிறாங்க. என்றாலும் மனசுக்குள்ளே ஒரு ஆதங்கம், அல்லாஹ்வுடைய காபாவை பார்த்து தொழுவதற்கு நசீப் இல்லையே, அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறானே, என்னைக்கு இப்படி சட்டம் ஒன்று வருமோ, அல்லாஹ் மாற்ற மாட்டானான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்பை அல்லாஹ் நிறைவு செய்தது இந்த ரஜபுடைய மாதத்திலே. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வேலையின் நிமித்தமாக மதீனாவுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு சஹாபி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சிறிய மஸ்ஜித், அதில் லொஹர் தொழுகை நடத்துகிறாங்க. லொஹர் தொழுகை 4 ரக்காத்து இல்லையா? முதல் ரக்காத்து முடிந்தது, அக்ஸாவை நோக்கி தான் தொழுகிறாங்க கிபிலாவை. ரெண்டாவது ரக்காத்துக்கு எழுந்தார்கள். இரண்டாவது ரக்காத்தை அவர்கள் ருக்குவுக்கு போவதற்கு முன்பாக அல்லாஹ் செய்தி இறக்கிட்டான், நீங்கள் கிபிலாவை வந்து காபத்துல்லா பக்கம் மாத்திருங்கன்னு சொல்லி. இரண்டாவது ரக்காத்திலேயே தன்னுடைய கிபிலாவை கிபிலாவின் பக்கமாக, அதாவது மக்காவின் பக்கமாக திருப்புகின்றார்கள். ரெண்டும் எப்படிப்பட்ட இடம்? எதிரும் புதிருமானது. இது இப்படி எதிர்னா கிழக்குன்னா மேற்குங்கிற மாதிரி, மேற்குன்னா கிழக்குன்னு சொன்ன மாதிரி. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே இப்படி திரும்பினாங்க. முன்னால் இருந்த சஹாபாக்கள் எல்லாம் சென்று ரசூலுல்லாஹ்வுக்கு பின்பக்கம் போய் நின்றுக்கிட்டாங்க. கிபிலா மாற்றப்பட்டது. அதுக்கு தான் இன்றைக்கும் ஹஜ்ஜு கும்ராவுக்கு போகிறோம், மதினாவுக்கு போகிறோம்னு சொன்னால் அந்த பள்ளிக்கு போகிறோம், முக்கியமாக போவோம். மஸ்ஜிதுல் கிபிலத்தைன், அந்த பள்ளிக்கு பேர் என்னங்க? 2 கிபிலா பள்ளிவாசல். அந்த பள்ளிக்கு பேர் ரெட்டை கிபிலா. அப்போ பெருமானார் அவர்கள் இந்த 17 மாதங்களாக அக்ஸாவை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். அங்கு வைத்துதான் ஒரு லொஹருடைய தொழுகையிலே கிபிலாவை மாற்றப்பட்டது அல்லாஹ்வுடைய உத்தரவின் பிரகாரம். அதனால் அந்த பள்ளிவாசல் ஒரு பெயர் கிபிலத்தைன், 2 கிபிலாவை கொண்ட மஸ்ஜித் என்பதாக பெயர். இப்படி பல சிறப்புகளை கொண்டதுதான் இந்த சங்கைமிகு சீர்மிகு மாதம். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி துவா கேட்டார்களோ, ஏதோ ஷாபான் மாதம் வரும், அப்புறம் ரமதான் வந்துடும், பெருநாள் வந்துடும் என்று நாம் லேசு கண்டுவிடாமல் அந்த 20வது ஆண்டை நினைத்து பார்க்க வேண்டும். 2020 எல்லாம் நினச்சிக்கிட்டு தான் இருந்தோம். கிடச்சிச்சா? வந்ததா? பள்ளி பக்கம் வர முடிஞ்சிச்சா? இல்லை. அல்லாஹ் நம்மளை எல்லாம் தடுத்து வச்சிருந்தான். அப்படி ஒரு காலம் இனிமேல் வந்து விடக்கூடாது.
அப்படி ஒரு காலத்தை சந்திக்கக்கூடாது. இது வரைக்கும் எல்லாம் சந்திச்சதே இல்லை. யாரெல்லாம் எங்களை பார்க்க வச்ச, இனிமேலும் அப்படி ஒரு காலத்தை கொடுத்துடாத. இந்த உலகத்துக்கு எல்லாத்தையும் பார்த்து ஆக்கணும். அல்லாஹ் ஷானு வத்தலான துவாவை கேட்டு, யாரெல்லாம் எங்களுக்கு ரமதான் வருவதற்கு முன்பாக அதற்கு தயாராகக்கூடிய விடையிலே எங்களுடைய ஆரோக்கியத்திலே பரக்கத்தை தருவாயாக, எங்களுடைய செல்வத்திலே பரக்கத்தை தருவாயாக, எங்களுடைய வயதிலே பரக்கத்தை தருவாயாக, எங்களுடைய எல்லா வியாபாரங்கள் எங்களுடைய எல்லா தொழில் துறைகளில் எல்லாம் யா அல்லாஹ் நீ பரக்கத்தை தருவாயாக. ஏனென்றால் இது பரக்கத்தை அருளப்படக்கூடிய மாதம் என்பதாக நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட பரக்கத்தை பெற்று ஷாபானையும் ரமதானையும் முழுமையாக பெற்று எல்லா அமல்களையும் செய்து அல்லாஹ்வுடைய அருளை நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லோர்களிலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. வாக்கிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.